தினக்காற்று செய்திகள். விருதுநகரில் நகர கழகம் சார்பில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்த தினத்தை முன்னிட்டு முன்னாள் அமைச்சர் கே.டி. ராஜேந்திர பாலாஜி அவர்கள் எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்த தினத்தை வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக விருதுநகர் சாத்தூர் ரோட்டில் அமைந்துள்ள எம்ஜிஆர் அவர்களின் முழு உருவ சிலைக்கு நகர கழகம் சார்பில் முன்னாள் அமைச்சர் கே.டி. ராஜேந்திர பாலாஜி அவர்கள் மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு ஏழை எளிய பொதுமக்களுக்கு முன்னாள் அமைச்சர் கே.டி. ராஜேந்திர பாலாஜி அவர்கள் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் விருதுநகர் மேற்கு மாவட்ட அவைத்தலைவர் விஜயகுமரன், நகர கழக செயலாளர் வெங்கடேஷ், ஒன்றிய கழகச் செயலாளர்கள் தர்மலிங்கம், கண்ணன், கலைவாணன் உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர். விருதுநகர் செய்திக்காக செய்தியாளர் பாண்டியராஜன்.